பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டுமானால் இவ்வளவு பணம் கொடு அப்படின்னு டிமாண்ட் பண்றோம் இல்லையா, that itself is an offence. அதுவே செக்ஷன் செவன்ல வந்து கேட்டாலே போதுமானது. வாங்குறதுங்கிறது அடுத்த கட்டம். ஜஸ்ட் அட்டம் டு அப்டைன், அதை வாங்க நீ முயற்சிக்கிறதுக்கு எனக்கு பணம் கொடுத்தா தான் நான் செய்வேன்னு சொல்லி அவர் டிமாண்ட் பண்ணாலே there itself the offence is completed for which an F I R could be laid.
இப்ப இது போய் நம்ம வந்து சொன்னோம்னா வந்து அவங்க மேல வழக்கு போட்டுக்கலாமா?
அது நான் அடுத்து சொல்ல வரேன்.
சட்டங்கள் இவ்வளவு போட்டோம், திட்டங்கள் இவ்வளவு தீட்டியும், அதாவது இந்த பாட்டுல சொல்லுவாங்கல்ல, திட்டம் போட்டு திருட கூட்டம் திருடிக்கிட்டே இருக்குது, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டே இருக்குது, திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதும்பாங்கல்ல. அதே போல இவ்வளவு சட்டங்கள் போட்டதுக்கு அப்புறமும் இதை யாரு காப்பாத்தணுமோ, இது புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இடையில வந்து நம்ம தொலைக்காட்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம், யார் இதெல்லாம் காப்பாத்தணும்னு நினைக்கிறோமோ அவங்களே வந்து இது போல குற்றங்கள்லாம் செய்யறாங்கல்ல, அதை தடுக்கிறதுக்கு என்ன வழி? உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஒரு ஊடகம்ங்கிறது, ஒரு தொலைக்காட்சிங்கிறது, ஒரு செய்தி சேனல்ங்கிறது எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பொழுதுபோக்குறதுக்காக வந்து நடத்தக்கூடாது, சமூகத்துல பழுது நீக்கிறதுக்காக நடத்தணும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம maanaadu செய்திக்குழுவும் முழுமையா அந்த வேலைகள்ல தொடர்ந்து இறங்கி இறங்கிட்டு இருக்குது. அதனாலதான் வந்து சமூகத்தின் மீது யார் யார் வந்து அக்கறையா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து maanaadu மீது அதை வந்து நம்மளோட குழந்தை அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க வந்து நம்மளை அரவணைச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு அதாவது தமிழ்நாடு அளவுல சொல்லணும்னா தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வந்து நேர்மையாளர்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து தெரிஞ்ச ஐயா டிஎஸ்பி, அதாவது ரிட்டையர்ட் டிஎஸ்பி மாணிக்கவாசன் ஐயா தான் இன்னைக்கு வந்து நம்ம கூப்பிட்டுருக்கோம். எதுக்கு கூப்பிட்டுருக்கோம்னு பாத்தீங்கன்னா, அவரு ரிட்டையர்டுங்கிறது அவர் பணிக்கு மட்டும்தான், அதான் அந்த வயசை வச்சு கொடுத்துருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கும் தினந்தோறும் அந்த மக்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு அந்த மக்களுக்காக போய் பேசிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு புத்தகம் எழுதிக்கிட்டு தொடர்ந்து ஒன்று செஞ்சிருக்கிறாங்க. அப்படி கூட வந்து வந்து அவங்க ரெண்டு புத்தகம் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு எது குற்றம்னு ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்காங்க, ஒண்ணு வந்து ஆங்கில புத்தகம் ஒண்ணு வெளியிடுறாங்க. ஐயா நம்ம வந்து கேட்ட கோரிக்கை என்ன வச்சோம்னு பாத்தீங்கன்னா, ஐயா இது போல வந்து பல விஷயங்கள் வந்து சமூகத்தில் நடந்துகிட்டு இருக்குது, அதை வந்து எடுத்து சொல்றதுக்கு வந்து யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு ஆள் இல்லை, கேட்டாலும் சொல்றதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை, அதை வந்து நம்ம பேசுவோமா அப்படின்னு நம்ம கேட்டோன்னே சரி ராம்குமார் நம்ம வந்து பேசுவோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு ஒரு நாள் பேசி நிப்பாட்டுறதுக்காக இல்லை, பார்த்துட்டு இருக்கவங்க எந்த நாடுகள்ல இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் என்ன சந்தேகங்கள் இருக்கோ அதை கேளுங்க. அதை வந்து நம்மளோட வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, இல்லை மெயில்ல அனுப்புங்க, இல்லை கமெண்ட்ல கொடுங்க. அதுக்காக உங்களுக்காக பேசுறதுக்காக தான் நாங்கள் உட்காந்துருக்கிறோம். ஐயாவிட்ட இப்போ நம்ம கேட்போம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? இப்போ எதை பத்தி நீங்க நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சட்ட ஒழுங்குல சிவில், கிரிமினல் இது எல்லாமே வந்து நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க, பார்த்துருக்கீங்க முழுவதும். இப்போ வந்து சமூகத்துல எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, லஞ்சம் குறைவடை போயிடுச்சு, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள் அத்தனைக்கும் காரணம் வந்து லஞ்சம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த லஞ்ச ஒழிப்பு துறைன்னு ஒண்ணு இருக்காது. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு லஞ்ச ஒழிப்பு துறை எப்போ வந்துச்சுங்கிறத மக்களுக்கு நம்ம தெரிவிப்போம். அதுக்கு முன்னாடி வந்து மன்னர் காலத்துல எல்லாம் வந்து லஞ்ச ஒழிப்பு துறைன்னு இருக்காது. அப்பயும் குற்றம் செஞ்சவங்க வந்து இருப்பாங்கல்ல, அப்ப அவங்கள வந்து என்ன செஞ்சாங்க, அதே போல அதுக்கப்புறம் எப்ப லஞ்ச ஒழிப்பு துறை எப்போ உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா இன்றைக்கு நம் நாட்டு மக்களிடையே மக்களிடையே மட்டுமல்ல, அதிகாரிகளிடையே இடையேயும் மற்றும் ஆள்பவர்களிடையேயும் அரசியல் பிரமுகர்களிடையே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துகின்ற ஒரு சொல் என்னவென்றால் லஞ்சம். அது பாசிட்டிவ் அதிர்வலையை ஏற்படுத்தும், நெகட்டிவ் அதிர்வலையை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு வலிமையான வார்த்தை அது. அந்த லஞ்சம் என்ற குற்றம், அதற்கு நம்ம நாட்டுல ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆக்ட், சிறப்பு சட்டம் என்று கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். இந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் என்று ஒரு சிறப்பு சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. சரி, அதற்கு முன்பு லஞ்சம் இல்லையா? அப்ப அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, அதற்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல இந்திய தண்டனை சட்டம் என்ற ஒரு சட்டம் பிரிட்டிஷ்காரங்காலத்திலேயே வந்து கொண்டு வரப்பட்டது. அதிலேயே வந்து சட்டப்பிரிவுகள் நூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி அறுபத்தஞ்சு ஏ அதுவரை வந்து இந்த லஞ்சம் வாங்குவது குற்றம், அது தொடர்பான குற்றங்கள் செய்வது அனைத்தையும் அந்த ஐந்து பிரிவுக்குள்ளேயே ஒரு நூத்தி அறுபத்தி ஒண்ணு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சு ஏ அதுக்குள்ளே அடங்கி போச்சு. இது போதுமானதாக இல்லை. லஞ்சம் வாங்குபவர்களையும் லஞ்சம் தொடர்பான குற்றங்கள் செய்பவர்களையும் தண்டிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் ஒரு போதிய ஒரு வலுவுடைய சட்டமாக இல்லை என்ற காரணத்தினால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து இந்த Tamil Nadu prevention of corruption act என்ற பெயரில் ஒரு புதிய சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. அதன்படி வந்து நிறைய ஒரு ஸ்பெஷல் ஆக்டுங்கிறதுனால ஸ்பெஷல் கோர்ட்டே ஃபார்ம் பண்றாங்க. ஸ்பெஷல் கோர்ட்டே ஃபார்ம் பண்றாங்க. இப்ப நீங்க கேட்டீங்க, மன்னர் காலத்துல எல்லாம் லஞ்சம் இல்லையா அப்படின்னு. அது ஒரு தனி கதை அது ஆக்சுவலா. இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, இது இப்பதான் நாளை பிரிட்டிஷ்காரங்க உள்ள வந்த பிறகுதான் அந்த நடைமுறைக்கு வந்தது. அப்போ பிரிட்டிஷ்காரங்க வர்றதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி குற்றங்கள் நடக்கலையா, அதை யாரு விசாரிச்சாங்க அப்படின்னு பார்த்தா பார்த்தா அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்தியா வந்து பல்வேறு சிறு சிறு சமஸ்தானங்களாகவும் சிறு சிறு பாளைய பாளையங்களாகவும் அப்படித்தான் இருந்துச்சு. இப்ப சோ சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு, திருவிதாங்கூர் சமஸ்தானம், ஆமா அது மாதிரி வடக்கு எடுத்து வடக்கு எடுத்துக்கிட்டா அது மாதிரி தான். அது மாதிரி சமஸ்தானங்களாகவும் பாள இது மாதிரி சிறு சிறு குறுநில மன்னர்களாகவும் இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து இந்த சட்ட திட்டங்களை வந்து அந்தந்த குறுநில மன்னர் உருவாக்கிட்டார். அதை பாதுகாக்கிறதுக்கு தான் அங்கங்கே ஜமீன்தார்னு சொல்லி ஒரு நிலச்சுவாந்தார்களை ஒரு பகுதிக்கு அவர் தான் அங்கே வந்து லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்றது, குற்றங்களை நடந்தா நடக்காம பார்த்துக்கிறது, அப்படி குற்றங்கள் நடந்தால் அதுக்கு தண்டனை கொடுக்கறது எல்லாமே வந்து அந்தந்த இடத்துல கொடுத்துட்றாங்க. அப்பீல் வரும் பொழுது மன்னர்கிட்ட வரும். இப்போ அந்த மாதிரி செய்கின்ற பொழுது அப்போ ஜமீன்தார்களும் சில இடங்களில் தவறு பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஊர்ல நூறு குடும்பம் இருக்கு. நூறு குடும்பத்துல ஒரு வீட்டுல வந்து நூறு பவுன் திருடு போயிடுச்சு. அதை கண்டுபிடிக்கணும். அப்போ கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் பாக்கி தொண்ணூத்தி ஒன்பது வீட்டுக்காரனும் ஆளுக்கு ஒரு பவுன் போடணும். பவுன் போட்டு அவனுக்கு ரெக்கவரி பண்ணி கொடுப்பாங்க. இது அந்த காலத்துல, இது நான் ஒரு படித்த புத்தகத்திலிருந்து தான் அதை சொல்றேன். இது மாதிரி இருக்கும் பொழுது சில இடங்களில் அந்த காலத்துல ஜமீன்தார்களே தவறுகள் செய்ய ஆரம்பிச்சாங்க. இது நடை இது மாதிரி இருந்து இந்த காலகட்டத்துலதான் வந்து பிரிட்டிஷ்காரங்க உள்ள வர்றாங்க. பிரிட்டிஷ்காரங்க வந்த பிறகும் கூட அங்கே அங்கே சில சமஸ்தானங்கள், ஜமீன்தார் ஜமீன்தார்கள் இதெல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி தவறுகள் இருந்ததுனாலதான் ஜமீன்தார் சிஸ்டத்தை ஒழிச்சிட்டாங்க. அப்போ ஜமீன்தார் பார்க்கின்ற வேலையை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்க்கணுமே அப்படிங்கிற பொழுதுதான் இந்தியன் சிவில் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி அப்போ ஐசிஎஸ், இந்தியன் சிவில் சர்வீசஸ் சொல்லிட்டு ஒரு பதவி உருவாக்குறாங்க. அந்த பதவி தான் இப்போ ஐஏஎஸ் ஆகவும் ஐபிஎஸ் ஆகவும் இருக்கு. அதனாலதான் இப்போ ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் உடைய பணி, ஐபிஎஸ் ஆபீசர் பணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜமீன்தார் செய்த பணி தான் இப்போ இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது இப்போ அது வந்து நம்ம அது அந்த காலம் இந்த மாதிரி ஒரு அது அதனுடைய தன்மை வேற மாதிரி இருக்கும். இது இவங்களுடைய தன்மை நம்ம டெமோக்ராட்டிக் சிஸ்டத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ யாரு வேணாலும் ஜமீன்தார் ஆகலாம் என்ற நிலை மாறி இருக்கிறது. அதுதான் ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். அந்த காலத்துல ஜமீன்தார்கள் மட்டும்தான் அந்த குடும்பத்துல உள்ளவங்க தான் இருக்கலாங்கிற ஒரு நிலைமை மாறி இவங்க இந்தியன் சிவில் சர்வீசஸ் ஆக்ட் என்று ஒன்று கொண்டு வந்த பிறகு, ஒரு அந்த ஒரு பதவியை உருவாக்கின பிறகு முதன் முதல்ல வந்து இந்தியாவில ஃபர்ஸ்ட் ஒரு ஐசிஎஸ் ஆபீசர் யாருன்னா நம்ம ஜனகண மனகதி வந்தே மா அந்த பாடலை எழுதினார் இல்லையா ரவீந்திரநாத் தாகூர், அவருடைய ஓன் பிரதர் அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஐசிஎஸ் ஆபீசர்.
அதற்கு பிறகுதான் வந்து நம்ம பல்வேறு நம்ம மாநிலத்தில் வந்து பல்வேறு பேர் வந்தாங்க. பிறகு அப்போ ஆறு அந்த ஐசிஎஸ் படிக்கிறதுங்கிறது அந்த காலத்துல பெரிய, அதுக்கு பிறகு சிஸ்டத்தை மாத்தினாங்க. ஐசிஎஸ்ங்கிறது இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படின்னு ரெண்டா உருவாக்குனாங்க. அந்த மாதிரி இப்போ சிஸ்டம் நீங்க சொன்ன மாதிரி இருந்துச்சு ஒரு காலத்துல, அதெல்லாம் மாறி போச்சு. பட் அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல லார்டு மெக்காலே என்ற ஒரு சட்டம் என்றதான் வந்து இந்திய தண்டனை சட்டம் என்ற சட்டத்தை உருவாக்குனா. அதுலதான் லஞ்சம் தொடர்பான குற்றங்களுக்கு நூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி அறுபத்தி அஞ்சு ஏ வரையிலும் சட்டப்பிரிவுகளை பிரத்யேகமாக உருவாக்கி நடவடிக்கை எடுத்தாங்க. அது போதவில்லை என்பதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல புதிய சட்டம், இந்த தமிழ்நாடு சாரி இந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் என்ற சட்டம் வந்தது. அதுல உள்ள சில விஷயங்களும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இரண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து சில அமெண்ட்மெண்ட் பண்றாங்க. இந்த அமெண்ட்மெண்ட்ல ரெண்டு விஷயம் இருக்கு. கொஞ்சம் தண்டனைகளை அதிகப்படுத்திருக்கிறாங்க. அதே நேரத்துல சில விஷயங்கள் வந்து நம்ம அது டிஸ்கஷனுக்குரிய விவாதத்துக்குரிய விஷயம். அது அது நம்ம இப்போ அடுத்தடுத்து பேசும்பொழுது சொல்லுவோம். இதுதான் இப்போ இதுக்கு இடையில வந்து அந்த சிறப்பு சட்டம் உருவாகிறதுக்கு முன்னாடி ஐபிசில தான் அதை டீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அப்போ தனியா வந்து டிவிஎஸ்ன்னு ஒண்ணு அப்போலாம் இல்லை. Director of vigilance and anti கரப்ஷன்ன்றது அப்போலாம் கிடையாது. அது எப்ப வருதுன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தான் முதல் முதலாக விஜிலன்ஸ் கமிஷனர் என்ற ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய கட்டுப்பாட்டில் வருவது போல ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார்கள். First vigilance commissioner will be இந்த சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவருடைய கட்டுப்பாட்டுகள் டிவிஏசி வரும். இந்த டிவிஏசிங்கிறது வந்து ஒரு டைரக்டர், ஒரு சீனியர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருப்பார். அது அவங்க அவங்களுக்கு கீழே வந்து அந்த ஸ்டேட் ஹெட் குவார்டர்ல இயங்கிட்டு இருக்கு. அதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் டிட்டாச்மெண்ட் என்று சொல்வாங்க. இந்த டிட்டாச்மெண்ட்டுக்கு டிஎஸ்பி தலைமையில காவல் ஆய்வாளர்கள் மற்ற பணியாளர்கள் இருப்பாங்க. இப்ப இது இவங்க தான் வந்து இந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டை என்ஃபோர்ஸ் பண்றாங்க, அவங்க தான் பண்றாங்க. ஆனா லோக்கல் போலீஸ் அவங்களுக்கு அந்த பவர்ஸ் இல்லை. இவங்க இவங்க தான் சிறப்பு சட்டம் என்பதனால், ஏன்னா அதுல சில ஸ்பெஷல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிங்கிறதுனால தான் இந்த ஆக்டை வந்து இந்த டிவிஎஸ்சி மூலமாகவும் அவ அந்த அதில் பணிபுரிகின்ற அதிகாரி மூலமாகவும் என்போர்ஸ்மெண்ட் செய்கிறாங்க. அடுத்ததாக இதுல இன்னும் குறிப்பிட்டு நம்ம சொல்ல போனோம்னா, முப்பத்தி ஒரு செக்ஷன் தான் இருக்குது. பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ங்கிறது வந்து பெரிய சட்டம் கிடையாது. ஒன்லி முப்பத்தி மூணு ப்ரொவிஷன் தான், சிறிய சட்ட புத்தகம் தான். அதுல வந்து அதிகமாக அந்த பயன்பாட்டுக்கு உரியதும் அது ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்தாறு பிரிவுகள் மட்டும்தான். பாக்கி எல்லாம் வந்து ப்ரொசீஜர் சம்மந்தப்பட்டது தான் இருக்கும். ஸ்பெஷல் கோர்ட் சம்பந்தமாக மற்ற சில ப்ரொசீஜர் சம்பந்தமாக தான் ஒழிய இந்த பீனல் ப்ரொவிஷன் அஃபென்சஸ் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி குறிப்பிட்ட செக்ஷன் தான் சொல்லும். அதை நான் அடுத்து வாதத்தின் பொழுது சொல்லுகிறேன். இந்த டிவிஎஸ்ங்கிறது வந்து சீனியர் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான் அங்கே இருப்பாங்க. கிட்டத்தட்ட அடிஷனல் டிஜிபி ரேங்க்ல தான் வந்து டைரக்டர் இருப்பாரு. அவருக்கு கீழே டெப்டி டைரக்டர், அவங்களுக்கு கீழே எஸ்பிஸ் இருப்பாங்க. அது south zone, north zone, central zone பிரித்து ஒவ்வொருக்கும் எஸ்பி தனியாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் டிட்டாச்மெண்ட் இருப்பாங்க. இதுல வந்து டைரக்டா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஐயா என்னை வந்து வெட்டிட்டான் அப்படின்னு சொன்னா ஒரு புகார் கொடுக்குறீங்க, ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. அவர் அந்த லோக்கல்ல ஒரு சாதாரணமா ஒரு எஸ்எஸ்ஐயே விசாரிப்பார். பட் இங்க அப்படி இதுல அந்த மாதிரி கிடையாது. ஒரே ஒரு வழக்குக்கு மட்டும்தான் எஃப்ஐஆர் போட்டு இம்மிடியட்டா கைது பண்ணக்கூடிய ஒரு குற்றம். அது என்னன்னா section seven of Prevention of Corruption Act. What is that section seven? லஞ்சம் கேட்டு பெறுவது. உதாரணமா ஒரு பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு ஒரு மனு கொடுக்குறீங்க. அந்த மனுவை வந்து ப்ராசஸ் பண்ணி பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். நான் பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டுமானால் இவ்வளவு பணம் கொடு அப்படின்னு டிமாண்ட் பண்றோம் இல்லையா? That itself is an offence. அதுவே செக்ஷன் செவன்ல வந்து கேட்டாலே போதுமானது. வாங்குறதுங்கிறது அடுத்த கட்டம். ஜஸ்ட் அட்டம் டு அப்டைன், அதை வாங்க நீ முயற்சிக்கிறதுக்கு எனக்கு பணம் பணம் கொடுத்தா தான் நான் செய்வேன்னு சொல்லி அவர் டிமாண்ட் பண்ணாலே there itself the offence is completed for which an F I R could be laid.
இப்ப இது போய் நம்ம வந்து சொன்னோம்னா வந்து அவங்க மேல வழக்கு தொடுக்கலாமா?
அது நான் அடுத்து சொல்ல வரேன். இப்போ இதுல வந்து என்னன்னா லோக்கல் போலீஸ் உடனடியா வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு இதுல சில சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ட்ராப் கேசஸ்ல நம்ம இந்த விஜிலன்ஸ் மேனுவல்னு சொல்லிட்டு ஒரு மேனுவல் இருக்கு. அதுல வந்து டக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே உடனே, ஏன்னா ஒரு வாழ்க்கை பிரச்சனை இல்லையா, ஒரு அரசு அதிகாரி, ஒரு தாசில்தார் இருக்காரு, இல்லை ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, இல்லை அரசு அரசு பணியில இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து அவங்க அந்த அரசு பணியை நம்பி அவங்களுடைய குடும்பம் இருக்கு, அவங்கள நம்பி அவங்களுடைய சுற்றத்தார் இருக்காங்க. அவருக்கு ஒரு இப்போ எந்த ஒரு கொலை வழக்குல சிக்கினா கூட நெஞ்சு நிமித்திட்டு போறான். ஆனா லஞ்ச ஒழிப்பு சட்டத்துல சிக்கினா அவனால தலை நிமிர்ந்து நடந்து போக முடியாது. அது ஒரு பெரிய அந்த மாதிரி ஒரு இழுக்கு அது இருக்கிறதுனால இம்மிடியட்டா வந்து செய்யக்கூடாது. உடனே ஒரு கம்ப்ளைண்ட் வந்தா அந்த விஜிலன்ஸ் ஆஃபீஸர் அந்த டிட்டாச்மெண்ட்ல இருக்கவர் விசாரணை பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்ளைண்ட் கொடு கொடுக்கிறவருடைய கேரக்டர் ஆன்டிசிடென்ட்ஸை பார்க்கணும். அவன் அவன் எதுக்கு வர்றான், என்ன அஃபீஷியல் ஆக்ட், நீ வந்து மனு எப்போ கொடுத்த, யார்கிட்ட கொடுத்த, அந்த டீட்டெயில்ஸ் தான் கொஸ்டின் பண்ணணும். உண்மையிலேயே டீல் ஏன்னா ஒரு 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 ஃபைல் வந்து ஒரு மாதத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஃபைலு அதை வந்து நீங்க ஆறு மாதம் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா then what does it mean? That means motive is corruption. பணம் கொடுத்தா இந்த வேலையை செய்வோம் அப்படின்னு இருக்காங்க இல்லையா? இது மாதிரி தான் விசாரிப்பாங்க. அப்ப அந்த எவ்வளவு நாள் அது பெண்டிங்ல இருக்கு, ஏன் பெண்டிங்ல இருக்கு அப்படிம்பாங்க. அனதர் திங் வந்து அந்த ஒரே ஃபர்ஸ்ட் நிகழ்விலே எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. They will cross check the verification information. ஒரு விட்னஸ் அனுப்புவாங்க, உண்மையிலேயே அவர் கேட்கிறாராங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்லுவாங்க, டிஸ்டன்ஸ் இருந்து அப்சர்வ் பண்ண சொல்லுவாங்க. அது கன்ஃபார்ம் பண்ணி உண்மையிலேயே பணம் கேட்கிறாருன்னு தெரிஞ்ச பிறகுதான் then they will go for trap. ட்ராப்புங்கிறதே வந்து இப்போ ஆபீசர்ஸ் இந்திய நம்ம அரசு அதிகாரிகள் நான்கு வகைப்படுத்தலாம். A group, B group, C group, D group. இந்த ஏ குரூப் பி குரூப் அந்த காலத்தை கெஜெட்டட் ஆபீசர்னு சொல்லுவாங்க. இந்த கெஜெட்டட் ஆபீசர் தான் இப்போ ஏ குரூப் பி குரூப் அந்த ரெண்டு கேட்டகரியும் கெஜெட்டட் போஸ்ட்ல வந்துடும். சி டி அப்படிங்கிறது அடுத்த கேட்டகரி. இது எதை வச்சு பிரிக்கிறாங்கன்னு சொன்னா ஸ்கேல் ஆஃப் பே ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, சம்பள வீதம். இந்த சம்பள வீத அடிப்படையில தான் அதை பிரிக்கிறாங்க. இப்ப சி குரூப்லையும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு விஓ இருக்காருன்னா அவர்லாம் வந்து சி கேட்டகரியில வருவார். தாசில்தார்னா அவர் பி கேட்டகரியில வருவார். ஓஏ வந்து டி கேட்டகரி வருவார். இது மாதிரி தான் பிரிப்பாங்க. அப்போ சி கேட்டகரியும் டி கேட்டகரியில் உள்ள அதிகாரிகளையும் பணம் கேட்கறாங்கன்னு சொன்னா அவங்களை ட்ராப் பண்றதுக்கு முன்னாடி டிஸ்ட்ரிக்ட் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைமையகத்தில் டிவி அந்த ஹெட் குவார்டர் சாரி இந்த டிட்டாச்மெண்ட் அந்த அதிகாரி என்ன பண்ணணும், அந்த டிஎஸ்பி நேராக எஸ்பி கிட்ட கான்டாக்ட் பண்ணி they should get concurrence. கன்கரன்ஸ்னா not by writing, just telephonic concurrence. Concurrence வாங்கணும். வாங்கி அதற்கு பிறகுதான் they could register F I R. இதே ஏ குரூப் பி குரூப்னு சொன்னா then they should get concurrence from the director.
டைரக்டரேட்டை வாங்கணும். இதெல்லாம் ஏன் வைக்கிறாங்கன்னு சொன்னா, டக்குன்னு வந்து இப்ப இது எல்லாத்தையுமே லோக்கல் போலீஸ்ல ஒரு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் நினைச்சா ஒரு எஃப்ஐஆர் போடலாம், ஒரு எஸ்எஸ்ஐ நினைச்சா ஒரு எஃப்ஐஆர் போடலாங்கிற மாதிரி நிலைமை இருக்கிற பொழுது, அதே நிலைமை இங்க இருந்தா அவருடைய வாழ்க்கை பிரச்சனை நிறைய பேருடைய லைஃப் போயிடும், அவங்க அவங்களுக்கு ரெப்புடேஷன் போயிடும், அவங்களுடைய அதுக்கு ஆமா இஷ்டத்துக்கு ஒரு பழி வாங்குறதுக்காக ஒரு நல்ல உண்மையிலே நல்ல ஆஃபீஸரா இருப்பாங்க, ஆனஸ்ட் ஆஃபீஸரா இருப்பாங்க.
பிடிக்காதவங்க மாதிரிலாம் வந்து
அவனால அந்த ஆனஸ்ட் ஆஃபீஸரால வந்து அந்த சம்பந்தப்பட்ட ஒரு விக்டிம் அவன் அவன் வந்து ஒரு ஒரு உண்மையில கிரைம் பண்ணியிருக்கலாம். தன்னை வந்து தன் மேல ஒரு வழக்கு போட்டுட்டாரு, இல்ல ஆஹ் தனக்கு எதிராக வந்து இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்துட்டாருன்னு ஒரு கோபத்துல ஒரு பொய்யான புகார் கொடுத்து மாட்டி விட்டுறக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் இவ்வளவு கிராஸ் செக் வைக்கிறாங்க வரிசையா. அனுமதி வாங்கணும், சும்மா டக்குன்னு போயிடக்கூடாது அந்த மாதிரி பர்மிஷன். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஹெச்ஓடிக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்ல வாங்கணும். அதுக்கு மேல சிவில் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸு ஹெச்ஓடிக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்ல வாங்கணும். இவங்க அது இவங்க இவங்க லெவலை தாண்டி மேலே போகணும். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில தான் வந்து ஒரு கரப்ட் ஆஃபீஸர் மேல எஃப்ஐஆர் போட்டு ட்ராப்புக்கு போறாங்க. இந்த ட்ராப் மெட்டீரியலைஸ் ஆகுறது எப்படிங்கிறத நான் அடுத்து நான் சொல்றேன்.
இப்போ நீங்க சொல்ற அளவு இப்போ புரிஞ்சிருச்சு. அதாவது என்னன்னா, அவங்களோட வாழ்க்கையை வந்து பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் யாரும் வந்து பழி வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கல. சட்டங்கள் மன்னர் காலத்துல போட்டிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவங்க போட்டிருக்காங்க. அது சீர்திருத்தங்கள் அடுத்தடுத்து நடந்து வந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு இல்லைங்களா, கடைசி அதையும் பண்ணிருக்காங்க. சட்டங்கள் இவ்வளவு போட்டும் திட்டங்கள் இவ்வளவு தீட்டியும், அதாவது இந்த பாட்டுல சொல்லுவாங்கல்ல, திட்டம் போட்டு திருட கூட்டம் திருடிக்கிட்டே இருக்குது, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டே இருக்குது, திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதும்பாங்கல்ல. அதே போல இவ்வளவு சட்டங்கள் போட்டதுக்கு அப்புறமும் இதை யாரு காப்பாத்தணுமோ, இது புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இடையில வந்து நம்ம தொலைக்காட்சி எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம், யார் இதெல்லாம் காப்பாத்தணும்னு நினைக்கிறோமோ அவங்களே வந்து இது போல குற்றங்கள்லாம் செய்யறாங்கல்ல, அதை தடுக்கிறதுக்கு என்ன வழி, அதுக்கு என்ன சட்டங்கள் இருக்கு?
ஓ கரப்ஷனை வந்து இப்போ கிளாசிஃபை இரண்டு மூன்று வகைப்படுத்தலாம். ஒன்று இண்டிவிஜுவல் கரப்ஷன். இண்டிவிஜுவல் கரப்ஷன்னா என்ன? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்குறாரு, அது நடவடிக்கை எடுக்கணும்னா எனக்கு இவ்வளவு கொடுன்னு டிமாண்ட் பண்றாரு. This is one to one corruption. அதே மாதிரி ஒருத்தர் தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு ஒரு சப்டிவிஷன் பண்றதுக்கு ஒரு மனு கொடுக்குறாரு, அதை சப்டிவிஷன் பண்ணணும்னு சொன்னா எனக்கு இவ்வளவு கொடு அப்படின்னு சொல்லி அந்த பெட்டிஷனர்கிட்ட டிமாண்ட் பண்றாரு. இது individual corruption, one to one. இதுல வந்து பெரும்பாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்துருவாங்க, ட்ராப்புக்கு வந்துருவாங்க.
இன்னொரு வகையான கரப்ஷன் ஆர்கனைஸ்டு கரப்ஷன். ஆர்கனைஸ்டு கரப்ஷன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய திட்டங்கள், பல கோடி ரூபாய் திட்டங்கள் வருது.
ம்.
அரசு அரசாங்கத்துல அதுக்கு ஒரு அந்த திட்டத்தை கொண்டு வராங்க. அந்த திட்டத்தை வந்து அரசாங்கம் வந்து செயல்படுத்துறது வந்து நேரடியாகவே வந்து அதிகாரிகளை வந்து அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறவங்களே இங்கே சீனுக்கு வர வர முடியாது. அதுக்கிடையில பல்வேறு வகையான இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. அதற்கு பிறகு வந்து அதை என்ன அதை செய்யக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ இந்த எக்ஸிகியூஷனுங்கிற போகும் பொழுது இவங்க எல்லாம் இந்த கான்ட்ராக்டருக்கு வழியாக தான் எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்போ ஒரு பத்து கோடி ரூபாய் செலவில் கட்டக்கூடிய ஒரு பாலத்தை சார் சப்ஸ்டாண்டர்ட் மெட்டீரியல்ஸ், உதாரணமா நூறு மூட்டை சிமெண்ட்டுக்கு ஐம்பது மூட்டை சிமெண்ட், ஒரு ஒரு இருபத்தஞ்சு அடி ஆழம் போட போட வேண்டிய பில்லரை பத்து அடியிலே போடுறது, இது மாதிரி இதெல்லாம் வந்து தெரியாது, பொதுமக்களுக்கு தெரியாது. இது மாதிரி பண்ணும் பொழுது இது இதுல வந்து யாரு செய்ய இருபத்தஞ்சு அடி போடணும்னு சொல்றது யாரு? அவரை அந்த கான்ட்ராக்டரை கண்காணிக்கிற அதிகாரி.
அதிகாரி.
அவருக்கு வந்து ஒரு கொடுக்க வேண்டியது கொடுத்துறாருன்னா அவரு கீப் குவைட். அது சூப்பர் செக் பண்றதுக்கு ஒருத்தர் இருப்பாரு, அவரும் வந்து வாயடைச்சிட்டாருன்னு வச்சுங்க. Then what is it mean? Collusive corruption. கேள்வி கேட்க வேண்டிய அதிக கேள்வி கேட்க வேண்டியவங்களும் பலனடைஞ்சிடறாங்க, எக்ஸிக்யூட் பண்றவங்களும் பலனடைகிறாங்க. So they they dividing the government money within themselves. இது வந்து ஆர்கனைஸ்டு கரப்ஷன். இதுல யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வருவாங்க? யாராவது வருவாங்க? ஒருத்தர் வரமாட்டாங்க.
இதை எப்படி வந்து நம்ம
அதான் சொல்றேன். இப்போ இதுல ட்ராப் முதல்ல சொன்னேன், ஒன் டு ஒன்னுங்கிற பொழுது வந்துருவாங்க. ஒன் டு ஒன் அப்படிங்கிற போது அவங்க வந்துருவாங்க. அதான் ஒரு ஒரு நாலு இடம் அலைவாங்க, அஞ்சு இடம் அலைவாங்க, ஆறாவது இடம் வந்து நேரம் விஜிலன்ஸ் வந்துருவாங்க. பெரும்பாலும் விஜிலன்ஸுக்கு வர்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபைட்டிங் ஆட்டிடியூட் உள்ளவங்க தான் வருவாங்க.
ஆமா.
தொலைஞ்சு போகுது இவன் கேட்கறத கொடுத்துருப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த ஆட்டிடியூட் உள்ளவங்க வரமாட்டாங்க. இது இங்கே அங்கே போய் அலையிறதுக்கு அந்த கொடுத்து முடிச்சுட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் வந்துடுறாங்க. ஒரு ஃபைட்டிங் ம மனப்பான்மை உள்ளவங்க, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் உள்ளவங்க தான் வந்து வருவாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கவே வருவாங்க. இப்போ அதே மாதிரி சில பெட்டி கரப்ஷன், பெட்டி கரப்ஷனுங்கிறது வந்து டிராபிக்ல நீங்க பார்க்கலாம். அது வந்து இதெல்லாம் வந்து ஒரு நியூசன்ஸ் மாதிரி.
வண்டிக்கு வந்து பெயிண்ட் அடிக்கல, இல்ல லைட் போடல, இல்ல வேற ஏதோ ஒரு மாதிரி நியூசன்ஸா சில விஷயங்களை சொல்லி ஏதாவது பண்றாங்கன்னா இதெல்லாம் these are all called petty corruption. இது வந்து எப்படின்னா இது இதுதான் கோபத்தை உண்டு பண்ணும் பொதுமக்களுக்கு. அவன் வந்து பத்து கோடி ரூபாய் பணத்தை வந்து ஒரு பாலம் கட்டுறதுக்கு சாங்ஷன் பண்றாங்க. அது இருபத்தஞ்சு அடி ஆழம் தோண்ட வேண்டியதை பத்து அடி ஆழத்துல போட்டு பிள்ளை போடுறான். அப்போ அந்த அந்த ஸ்ட்ராங் அந்த பாலத்தினுடைய ஸ்ட்ரென்த்தே இருக்காது, இது மக்களுக்கு தெரியாது. அது அவன் அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பான். திருப்பி அது அது என்னைக்கா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு உடையும் பொழுதுதான் அது ஒரு பெரிய மொழிய, அது வரலையும் தெரியாது.
இந்த செங்கிப்பட்டு பாலம் கூட.
ஆமா, அதே மாதிரி இப்போ இது இது வந்து எப்படின்னா அந்த பெட்டி கரப்ஷன் சொல்றேன் இல்லையா, இப்போ ஒருத்தர் போயிட்டு இருக்கீங்க, ஹெல்மெட் போடலை, உடனே நிறுத்துறாத இங்க உள்ள டிராபிக் கேட்டு ஹெல்மெட் போடல, சார்ஜ் சரி, அதுல ஏதோ தவறு கரெக்ஷன் ஒரு ஒரு தவறு நடக்குதுன்னு வச்சுங்க. அவன் பணத்தை கொடுக்குறவன் என்ன சிரிச்சுக்கிட்டா போவான், தீட்டிக்கிட்டே போவான். தனியா பிடிச்சவன் இவனுக்கு வேற மொய் எழுத வேண்டியிருக்கு நமக்கு அப்படின்னு. அந்த கோபம், அது பொதுமக்களுடைய கோபம் இம்மிடியட்டா வெளிப்படும். இந்த மாதிரி ஆர்கனைஸ்டு கரப்ஷன்ல இது வெளிப்படாது. ஏன்னா இது siphoning of the government fund within the executive party, within the executive officials, within the administrative officials, within the uh, senior officials, அது வெளியில தெரியாது. அது எப்போ, அதனாலதான் இப்ப இந்த டிராப் கேஸ்க்கு உடையாந்துடுறாங்க உடனே பொறி வச்சு பிடிக்கிறதுக்கு. அதில் இமிடியேட் அரெஸ்ட் பண்ணலாம். டிராப் கேஸ்லயும் பேர் போட்டுட்டு அந்த பணம் வந்து பணம் வந்து பெரும்பாலும் டிவிஎஸ்சி கொடுக்க மாட்டாங்க.
ம்
இப்போ டிராப் பண்ணணும்னு சொன்னா அவரை ஒரு ஒருத்தர் ஐயாயிரம் ரூபாய் கேட்கிறாரு, ஒரு அதிகாரி ஐயாயிரம் ரூபாய் கேட்கிறாருன்னா அதை பொறி வச்சு பிடிக்கிறதுக்கு இந்த ஐயாயிரம் ரூபாய் யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அவங்க தான் கொண்டு வரணும்.
ஆ
டிவிஎஸ்சியோ விஜிலன்ஸ் ஆஃபீஸரோ அதை ஏற்பாடு பண்ணி கொடுக்க மாட்டாங்க. இந்த பணம் வந்து எப்போ நீங்க திரும்ப வாங்கணும்னா பொறி வச்சு பிடிச்சி அந்த பணத்தை சீஸ் பண்ணி கோர்ட்டுக்கு அனுப்பிடுவோம். கோர்ட்டுக்கு அனுப்பின பிறகு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு வழக்கு முடிவடைந்த பிறகு கொடுப்பாங்க. அது it will take some time. இப்போ இந்த ட்ராப் கேஸை பொறுத்து இப்போ நான் சொல்லிட்டு இது இண்டிவிஜுவல் கரப்ஷன்ல இம்மிடியட்டா கம்ப்ளைண்ட் வந்துடும். ஆர்கனைஸ்டு கரப்ஷன்ல கம்ப்ளைண்ட் கிடையாது, வராது பெரும்பாலும். அதனாலதான் இந்த டிபி அசெட்ங்கிறது என்னன்னா, ஒருவர் தன் தான் பதவி காலத்துல தன்னுடைய பதவி காலத்துல
ம்
கணக்கில் தனக்கு சட்டப்படியான வருமானத்திற்கு தாண்டி இருக்கின்ற சொத்துக்கள் வருமானத்தை பற்றி கணக்கு க சரியான விளக்கம் கூட முடியாத கூற முடியாத ஒரு ஆஹ் சூழ்நிலையில அது வருமானத்தை அதிகமான சொத்தாக கணக்கு காட்டி வழக்கு தொடரலாம் அப்படின்றது. அதாவது சட்டத்தை உருவாக்குற பொழுது சில விஷயங்களை இந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் மன் மனசுல வச்சுதான் பண்ணியிருக்காங்க. விஓ மேல டக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க, டிராப்புக்கு. ஈவன் தாசில்தார் மேல கூட கொடுத்துருவாங்க, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மேலே கொடுத்துட்றாங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ஏட்டு மேலையெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க, டக்குன்னு வந்து இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. ஆனா அந்த ஏ கேட்டகரி அதுக்கு மேல உள்ளவங்க, ஏ குரூப்னு சொல்றேன் இல்லையா, ஏ குரூப் அதுக்கு மேல உள்ளவங்க, பவர்ல இருக்கவங்க, சுப்ரீம் பவர்ல இருக்கவங்க மேல யாரு டிராப் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர போறாங்க?
ஆமா,
வரவே முடியாது. அது பாசிபிலிட்டி இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பப்ளிக்கு அவங்களுக்கு நேரடி தொடர்பும் கிடையாது. அப்படி தொடர்பு இருந்தா கூட யாரும் வர மாட்டாங்க. அப்ப எப்படி இதை வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டே போறாங்க, ஒரு செக் இல்லாம எந்த மாதிரி சூழ்நிலையில இவங்களை வந்து லஞ்ச ஒழிப்பு சட்டத்துல நம்ம கவர் பண்ணி கொண்டு வர்றது அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான்